ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு நார்மல் டாப் வந்து எப்படி கட்டிங் போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் அதுக்கு தேவையான அளவு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங்க்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கிளாத் விட்டுக்கோங்க. நான் மார்க்கிங் பண்ணுறது ராங் சைடு, ஏன்னா நம்ம லைனிங்கில் மார்க் பண்ணும்போது பிரச்சனை இல்லை, மெயின் கிளாத்தில் மார்க் பண்ணும்போது வெளிப்பக்கம் அதிக மார்க்கிங் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால் நான் ராங் சைடு வந்து மார்க்கிங் பண்ணுறேன். இப்போ இதனுடைய உயரம் பார்த்திங்கன்னா 39 இன்ச்சு. அப்போது ஃபோல்டிங்க்கு தனியாக விட்டாச்சு. மேலே பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு சேர்த்து 39.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதனுடைய ஷோல்டர் அளவு எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பேக் நெக் வந்து க்ளோஸ்டாக இருக்கிறனால 1/2 ஷோல்டர் மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து 14 இன்ச்சு, 7 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் 7 இன்ச்சு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் லைன் போட்டுக்கலாம். இப்போது ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து 15 இன்ச்சு வந்து நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வருது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 6 இன்ச்சுக்கு நம்ம ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். இதில் செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா 34, 33 இன்ச்சு வந்து நம்ம ரெடியாக எடுத்தது. 4 இன்ச்சு சேர்த்தும் போது உங்களுக்கு நமக்கு 37 இன்ச்சு வரும். அப்போது 9.25 வந்து செஸ்ட் ரவுண்டு, 1.5 இன்ச்சு வந்து நமக்கு சீம் அலவன்ஸ். இப்போ இதில் வந்து நம்ம மார்க் பண்ணும்போது ஆம்ஹோல் ரவுண்டு 15 வரணும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு தான் வருது. அப்போது இன்னொரு அரை இன்ச்சு வந்து டவுன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் மெஷர் பண்ணும்போது 15 இன்ச்சு வரும். அப்போது இதுதான் நமக்கு தேவையான ஆம்ஹோலினுடைய லென்த்து. இப்போ ஷோல்டர் வந்து நமக்கு 7 இன்ச்சு, ஆம்ஹோல் உயரம் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கம்மியாக 6.5 இன்ச்சு வந்திருக்கு. எப்போவுமே ஷோல்டர் அவுட்டரில் போக போக ஆம்ஹோல் லென்த்து வந்து அதிகமாகும். உள்ளே க்ளோஸாக வர வர ஆம்ஹோல் லென்த்து வந்து கம்மியாகும். இதுதான் மெயினாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ இதில் வந்து நம்ம ஷோல்டர் இது மார்க் பண்ணியாச்சு.
இதில் ஒரு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் கர்வ் போட்டுக்கலாம். இதை நம்ம மெஷர் பண்ணும்போது நமக்கு 15 இன்ச்சு வரணும். ரெடியாக என்ன அளவு எடுக்கிறோமோ அந்த அளவு இதில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெயிஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணலாம். வெயிஸ்ட் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா ஹைட்டை பொறுத்து தான் வரும். இதில் நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு 13.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா உடம்பு பெருசாக பெரிய உடம்பாக இருந்தால் இந்த லைன் நம்ம கீழே இறங்கும். ஏன்னா கப் ஷேப் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கீழே லூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறனால. லீனாக இருக்கும்போது நார்மலாக 12.5, 13, 14 இதுக்குள்ளே தான் நமக்கு வரும். அடுத்தது சைடு கட்டு பார்த்திங்கன்னா 21. இதில் நான் மார்க் பண்ணுறது இந்த லைனில் இருந்து தான். இதுக்கு வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். இது வந்து சீட் லைன், இது வந்து வேஸ்ட் லைன். இதில் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து 31 இன்ச்சு வருது. அப்போ 7.75, 31, 1 இன்ச்சு சேர்த்தும்போது 8.75. இதுக்குள்ளேயே நமக்கு டாட் லைன் வந்துடும். இந்த பக்கம் 1.5 இன்ச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 39 வந்து சீட்டு. இதுக்கு நம்ம எவ்வளோ லூஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து கொடுத்துக்கலாம். இங்கே 10.5 அப்படிங்கும்போது கீழே ஒரு அரை இன்ச்சு அல்லது 3/4 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வைக்கிற அளவு பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு அல்லது 3/4 இன்ச்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இங்கே ஸ்லிட்டு மடிக்கும்போது ரொம்ப அகலம் வேண்டாம் அப்படிங்கிறனால. மேலே பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு நார்மலாக தான், அதனால் ஸ்ட்ரெயிட்டே போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கப் ஷேப் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா மிடில் செஸ்ட் எடுத்து அதுக்கு ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம டாட் லைன் எங்கே மார்க் பண்ணோம் அப்படின்னா இதில் மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. 4.25. இந்த பக்கம் கீழே 4 இன்ச்சு, மேலே 4 இன்ச்சு, இதில் அரை இன்ச்சு, இதில் அரை இன்ச்சு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு normal churidar அப்படின்னா எப்படி மார்க்கிங் பண்ணணும், எப்படி ஃபோல்டு லென்த் வைஸ் தான் ஃபோல்டு பண்ண போகிறோம், ஷோல்டர் எப்படி நார்மலாக ஒரு லைனிங் சுடிதாருக்கு எப்படி கால்குலேஷன் போடுறோமோ அதே மாதிரி தான் எல்லா கால்குலேஷனுமே போட்டிருக்கோம். கீழே எக்ஸ்ட்ராவாக ஃபோல்டிங்க்கு கிளாத் கொடுத்துருக்கோம், ஷோல்டருக்கு மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கோம். மற்றபடி armhole round, chest round, waist round எல்லாமே எப்படி ஒரு லைனிங்கில் நம்ம மார்க் பண்ணுவோமோ அதே மெத்தடில் தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி செஸ்ட்டு டாட் எங்கே வருது அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க. ப்ளவுஸில் எப்படி டாட் பிடிக்கிறோமோ மிட் பாயிண்ட் பார்த்து அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம பிடிக்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்கை அப்படிங்கும்போது ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு இது பண்ணிவிட்டு லைட்டாக அதில் ஒரு கர்வ் கொடுத்துருங்க. ஷோல்டர்னுடைய அளவு அப்படிங்கும்போது நெக்கு எவ்வளோ வெட்டலாம் அப்படின்னா மேக்ஸிமம் இது வந்துட்டு ஒரு 3 இன்ச்சுக்கு நம்ம கொடுத்துக்கலாம் கழுத்தினுடைய அகலம். மீதி வர்றது இங்கே 3/4 இன்ச்சு போச்சுன்னா ரெடி அளவு பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு உங்களுக்கு ஷோல்டருக்கு வந்துடும். நெக்குக்கு 3.25 உங்களுக்கு வந்துடும். இப்போ இதில் பேக் நெக் பார்த்திங்கன்னா க்ளோஸ்டு தான், 2.5 இன்ச்சு தான் வந்திருக்கு. அப்போ 3 இன்ச்சு வச்சு தான் நம்ம கேன்வாஸ் கட் பண்ணுவோம். ஃப்ரண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 5, 5.5 இன்ச்சு வந்திருக்கு. இதில் வந்து நம்ம கட் பண்ணுவோம். இதுதான் ஃபுல்லாகவே ஒரு நார்மல் சுடிதாரினுடைய மார்க்கிங். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ரொம்ப கர்வ் ஷேப் கொடுத்தீங்க அப்படின்னா சுருக்கம் வந்துடும். அதனால் நான் ஸ்ட்ரைட்டாகவே வெட்டியிருக்கேன். எப்போவுமே ரொம்ப டீப் பண்ணி ஆம்ஹோல் வெட்டாதீங்க, அப்புறம் பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்ம கம்மி பண்ண முடியாது. அதனால் நம்ம மார்க் பண்ணுறதை விட வெட்டும்போது கொஞ்சம் அளவுகள் வந்து சேர்ந்து தான் வரும். அதனால் அதை மைண்டில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கரெக்டாக ஷேப் கொடுத்து அப்புறம் இப்படி கொண்டு போயிடும். இப்போ நம்ம எங்கெங்கெல்லாம் நாச் போடுறோம், இது வந்து சென்டர் நாச் வந்து ஹாஃப் ஆஃப் தெரியறதுக்காக, இது வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக, இது வந்து நமக்கு ஆம்ஹோல் நாச்சு, இது வந்து வேஸ்ட்டு, இது வந்து சீட்டு. சீட்டு அப்படிங்கிறது ரொம்ப இறங்குனா அதை நம்ம சீட்டுன்னு சொல்லுவோம், மேலேயே இருந்துச்சுன்னா ஹிப்புன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம பொதுவாக எந்த ஒரு இது சொல்லி கூட நம்ம அதை வந்து மெஷர்மெண்ட்டில் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நீடில் எங்கே ஸ்டிச்சிங் லைன் வரணுமோ அங்கே வந்து நீங்கள் நீடில் மார்க் போட்டுக்கணும். இதுலேயும் பாயிண்ட் பார்த்து மார்க். இதுக்கப்புறம் இதில் ஆம்ஹோல் டீப் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஆம்ஹோல் ஒரு தடவை மெஷர் பண்ணிவிட்டு 7.5 இன்ச் கரெக்டாக இருக்குது. ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரெயிட் ஃபோல்டு. கையினுடைய நீளம் 12.5 இன்ச்சு, ஒரு அரை இன்ச் சேர்த்துக்கோங்க. 33 அப்படிங்கும்போது 3.3 வந்து கேப் ஹைட் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து Arm hole 1/2 mark பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஆம் ஹோல் மட்டும் ஷேப் கொடுத்துட்டு பண்ணிக்கலாம். 15 இன்ச்சு ஆம் ஹோல் ரவுண்டு கை வெட்டி. இதுக்கப்புறம் இதுக்கு நெக்கு கட் பண்ணிக்கலாம். இதில் கேன்வாஸ் எடுத்திருக்கோம். இதில் நெக்கினுடைய வித்து எவ்வளோன்னு பார்த்துட்டு அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பிசுறு கட் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் ஹாஃப் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இது சீம் அலவன்ஸ். அடுத்தது 3 இன்ச்சுக்கு மார்க்கிங் போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரம் பார்த்திங்கன்னா 5 + 1/2 5.5 இன்ச்சு. இப்போ இதுக்கு எதுக்கு எக்ஸ்ட்ராஸாக கிளாத் இருக்குது அப்படின்னா, இது வந்து நம்ம அடித்து வெளி பக்கம் திருப்பும்போது ஒரு பட்டன்ஸ் வைக்கிற மாதிரியா கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துக்கலாம். இதில் நம்ம லைன் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இது அப்படியே நம்ம கேன்வாஸில் அடித்து வெளிப்பக்கமாக திருப்பி இதை இதில் ராங் சைடு அயன் பண்ணிவிட்டு மேலே அப்படியே அடித்து திருப்பிக்கலாம். இதில் வந்து நம்ம பட்டன்ஸ் வச்சுக்கலாம். பேக் நெக் அப்படிங்கும்போது ரொம்ப கம்மி தான், அதுக்கு தகுந்த மாதிரி சீம் லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 3 இன்ச்சு நெக்கினோட வித்து, உயரம் 3 இன்ச்சு, 2.5 + 1/2 3 இன்ச்சு. இது வந்து உள்பக்கம் போயிடும். அதனால் நார்மலாக நம்ம எப்பவும் போல் கட் பண்ணிக்கலாம். ஷேப் மட்டும் கரெக்டாக கொடுத்துக்கணும். இதில் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க, இது வந்து பேக் நெக்கு, இது வந்து ஃப்ரண்ட் நெக். இதில் வந்து நம்ம பட்டன்ஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம்.